நியமிக்கப்பட்டவர் யார்? எருசலேம் தேவாலயம் சாலமோன் அரசரால் கட்டப்பட்டது. மிகவும் அழகாக, மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது பாரசீக மன்னன் படையெடுத்து வந்து அந்த தேவாலயத்தை சுக்கு நூறாக தட்டி எறிந்து இடித்து தகர்க்கின்றான். ஆனால் ஒரு காலகட்டம் வந்தது, அங்கு மீண்டும் தேவாலயம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று கடவுள் தீர்மானிக்கின்றார். அந்த தீர்மானத்தை அவர் யாரிடம் போய் சொல்கின்றார் என்பதுதான் இங்கு சுவாரஸ்யம். அதே பாரசீக மன்னனின் வாரிசிடம் சென்று நீ எருசலேமில் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அதற்கு பொறுப்பாளனாக நீ இரு, நீயே முன்னின்று இந்த தேவாலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அந்த பொறுப்பை இஸ்ராயேல் மக்களிடம் கொடுக்கவில்லை. அவர் பாரசீக மன்னனிடம் அந்த பொறுப்பை கொடுத்து அனுப்புகின்றார். அப்படி என்றால் இங்கு என்ன பொருள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், இஸ்ராயேல் மக்கள். ஆனால் கடவுள் எருசலேம் தேவாலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று யாரிடம் சொல்லவில்லை, இஸ்ராயேல் மக்களிடம் சொல்லவில்லை, பாரசீக மன்னனிடம் சொன்னார் என்று கேட்டால், எனக்கு எல்லா மக்களும் தான் வேண்டும், எனக்கு ஒரு சிலர் மட்டுமே வேண்டும் என்று நீங்கள் தான் நினைத்துக் கொள்கிறீர்கள் ஒழிய நான் அல்ல. நான் வாழும் தேவாலயத்தை மற்ற மக்கள், மற்ற பொறுப்பில் இருப்பவர்கள், மற்ற பிற இனத்து மக்கள் வந்து கட்டி எழுப்பினாலும் கூட நான் அங்கு வாழ்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன் என்று சொல்கிறார் என்று கேட்டால் அது தீட்டு அல்ல, கடவுள் ஏற்றுக்கொண்ட காணிக்கை என்பது பொருள். மக்களாகிய இஸ்ராயேல் மக்கள் தான் அவர்கள் தீட்டு தீண்டத்தகாதவர்கள், அவர்கள் புறவினத்தார்கள் என்று சொல்லி மற்ற இன மக்களை கடவுளிடம் வர தடுத்தார்கள். மாறாக கடவுள் தடுக்கவே இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்கின்றோம். நமது வாழ்விற்கு இது ஒரு பாடம். கடவுள் எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்கிறார். நாம் தான் சில நேரங்களில் தடைக்கல்லாக இருக்கிறோம் என்று உணர்ந்து பார்த்து ஒருபோதும் கடவுளிடம் வருவதற்கு யாரையும் தடுக்க வேண்டாம். வாருங்கள் என்று அழைத்துச் செல்வோம்.